Hello friends, welcome to Puthumai Samayal Ulaggam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இங்கே பாருங்கள், ரெண்டு பெரிய பீட்ரூட் எடுத்து துருவி வச்சுருக்கிறேன். இதை வச்சு நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். இப்போ பீட்ரூட் ரெண்டு பீட்ரூட்டு இங்கே பாருங்கள், ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கடல மாவு ஒரு ரெண்டு கரண்டி, இதால் ரெண்டு கரண்டி சேர்த்துக்கிறேன். இதால் ஒரு கரண்டி அரிசி மாவு. இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூனு ஜீரக பொடி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவு, தேவையான அளவு உப்பு. இதில் நம்ம இது சில்லி பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். காரம் வந்து வேணும்னா சேர்த்துக்கலாம், நமக்கு இந்த காரமே போதுமானது. தேவைப்பட்டால் அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டேன். இதில் வந்து புதினா கருப்பில் போட்டுக்குங்க, போட்டு மிக்ஸ் பண்ணி போடுங்க. நான் போடலை, அதனால் நீங்கள் போட்டுக்குங்க. இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பாருங்க, சிக்கன் மாதிரி இப்படி எடுத்து எடுத்து இப்படி போட்டுக்கலாம். வாங்க எண்ணெயில். இங்கே பாருங்கள், ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இப்படி போட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. நிறைய பேர் பசங்களாம் பீட்ரூட்லாம் சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. அதுக்கு தான் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. உடம்புக்கும் ஹெல்த்து இது. ஃபஸ்ட்டு இது வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம போட்டு கொஞ்சம் நேரம் திருப்பி விட்டு மீதி இது அதுவும் வெந்துடுச்சு. இப்போ பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கலராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி டைமில் எடுத்தால் தான் நமக்கு மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இதை எடுத்துட்டு நான் மீதம் உள்ளதையும் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பீட்ரூட் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.